ஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர நாரதர் சிவபெருமானை பார்த்து பகவானே என்ன செய்தால் சனி பகவானால் உண்டாகும் துன்பங்கள் விலகும் இதை தங்கள் வாயிலாக கேட்டறிய விரும்புகிறேன் என்று கேட்டார் பரமேஸ்வரன் கூறினார் நாரதரே நான் சொல்ல போகும் விஷயத்தை கவனமாக கேளுங்கள் ஏனென்றால் பக்தியுடன் இதை கேட்பவர்கள் கூட துன்பங்களிலிருந்து விடுதலை பெற முடியும் சனி பகவான் சாதாரணமானதென்று எண்ணக்கூடாது சகல கிரகங்களுக்கும் அரசனை போன்றவன் சனீஸ்வரன் சூரிய பகவானுடைய மகன் கருந்தேகம் உடையவன் அவனால் உண்டாகும் துன்பத்தை வென்ற அரசனுடைய கதையை கூறுகிறேன் கேளுங்கள் ராகு காலத்தில் பிறந்த அரசன் தசரதன் மிகவும் பிரபலமானவன் மகா பராக்கிரமசாலியானவன் ஏழு கண்டங்களுக்கும் அதிபதி அந்த மன்னன் ஆண்டு வரும் காலத்தில் சனி பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிரவேசிக்கும் காலம் வந்தது சனி பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் மிகவும் கூடிய பஞ்சம் தோன்றி பன்னிரண்டு ஆண்டுகள் வரையில் பூலோகத்தில் கூடிய துன்பத்தில் ஆழ்த்துவதாகும் அதை நினைத்து தேவர்கள் அசுரர்கள் எல்லோரும் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார்கள் அதை பற்றி குருவான வசிஷ்டர் முதலான ரிஷிகளையும் தான் மந்திரிகளையும் கூட்டி பூலோகத்தில் துன்பம் நேராமல் தடுப்பதற்கு ஏதாவது வழி இருந்தால் கூறுங்கள் என்று கேட்டார் அதற்கு வசிஷ்டர் இது பிரஜைகள் துன்பப்பட வேண்டிய காலம் இதை தடுப்பது என்பது பிரம்மாவாலும் முடியாத காரியம் என்று கூறினார் ஆனால் தசரதன் சும்மா இருக்கவில்லை ஆனால் தசரதன் சும்மா இருக்கவில்லை எப்படியாயினும் உலோகத்திற்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பம் நேராமல் பாதுகாக்க வேண்டும் என்று மனதில் உறுதி செய்து கொண்டவனாக வஜ்ர கவசம் தரித்து தன் வில்லையும் அநேக விதமான பானங்களையும் எடுத்துக்கொண்டு நட்சத்திர மண்டலத்தில் பிரவேசித்தான் சூரிய மண்டலத்திற்கு அப்பால் வெகு தூரத்தில் பிரகாசித்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு பின் பாகத்தில் தன்னுடைய ரதத்தில் அமர்ந்தபடி அந்த நட்சத்திரத்தையே பின்தொடர்ந்து செல்லத் தொடங்கினான் அன்ன பறவைகள் போல் தூய வெண்ணிற புறவிகளோடு கூடிய அந்த ரதம் ஒளிவிட்டு பிரகாசித்து அதன் மேல் அசைந்தாடிய கொடி எதிரிகளை விலகிச் செல்லும்படியாக எச்சரித்தது தசரதன் ஆகாயத்தில் இன்னொரு சூரிய பகவான் போல் ரோஹிணி நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார் வில்லை வளைத்து காது வரை எழுத்து நாளில் தொடுத்த பயங்கரமான அஸ்திரத்துடன் தசரதன் சென்று கொண்டிருந்தார் தேவர்கள் அசுரர்கள் அனைவரையும் பயந்து நடுங்கும்படி செய்பவனான சனி பகவான் தசரதனை பார்த்தான் சனி பகவான் புன்னகை புரிந்தபடி ராஜராஜனே உன்னுடைய வீரம் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும் தேவர் அசுரர் மனிதர்களாலே வித்தியாதரர் கந்தர்வங்களிலோ எட்சர்களும் ராட்சசர்கள் நகரங்களிலோ யாருமே என்னை எதிர்க்க துணிந்தவர்கள் கிடையாது என் பார்வை பட்டவுடன் அவர்கள் சாம்பலாக போய்விடுவார்கள் ஏ ராஜாந்திரா நீ தவங்களை செய்தவனும் அதிகமான புண்ணிய பலம் பெற்றவனும் ஆகையாலே என் பார்வை பட்டும் கம்பீரமாக நிற்கின்றாய் உனக்கு வேண்டிய வரத்தை கேள் நீ எதை கேட்டாலும் தருகிறேன் என்று சனி பகவான் கூறினான் தசரதன் சனி பகவானை பார்த்து ஏ சௌரி தங்கள் எதிர்காலத்தில் ரோகிணி நட்சத்திரத்தை பின்னம் செய்யக்கூடாது சூரியர் சந்திரர் உள்ளவரையும் இனி எக்காலத்திலும் அது நடக்கக்கூடாது முதலாவதாக அந்த வார்த்தையை தங்களிடம் இருந்து பெற விரும்புகிறேன் என்று கூறினார் அவ்வாறே ஆகு என்று கூறி சனி பகவான் ஆயினும் உனக்கு வேண்டிய வரம் எதுவாயினும் கேள் உனக்கென்று எதையும் கொடுக்காமல் செல்ல மாட்டேன் அதனால் உனக்கு வேண்டியதை கேள் என்று கூறினார் தசரதன் சனி பகவானை பார்த்து ஆதவன் மைந்தனே ரோஹிணி நட்சத்திர மண்டலத்தை தங்கள் பின்னம் செய்வதால் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு நீடிக்கக்கூடிய பஞ்சம் ஏற்படும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படிப்பட்ட நீண்ட பஞ்சகாலம் ஏற்படக்கூடாது அதையே நான் தங்களிடமிருந்து முக்கிய வரமாக பெற விரும்புகிறேன் என்று தசரதன் கூறினார் சனி பகவான் தசரதனை பார்த்து சொன்னார் அதைத்தான் முன்பே கொடுத்து விட்டேனே என்னிடம் இருந்து இந்த வரம் பெற்றதால் உன்னுடைய கீர்த்தி உலகம் உள்ளவரைக்கும் நிலைத்திருக்கும் மூ உலகிலும் உன் பெருமை பேசப்படும் உன்னிடம் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவனாக இருக்கின்றேன் வேறு என்ன வரம் வேண்டும் கேள் என்றான் சனி பகவான் தசரதன் வாக்கு தேவதையாகிய சரஸ்வதி தேவியை தியானித்து பின் சனி பகவானை குறித்து சோத்திரம் செய்யத் தொடங்கினான் இதன் பொருள் கரியவனே நீல நிறம் படைத்தவனே நீலகண்டன் போல் சிவந்த காலக்கனி போன்ற உருவம் உடையவனே உன் கருணையை பெற வேண்டி மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன் மாமிசம் இல்லாத உயர்ந்த தேகம் படைத்தவனே உன்னை வணங்குகிறேன் அகன்ற விழிகளை உடையவனே உன்னை வணங்குகிறேன் பயங்கரமான தோற்றம் உடையவனே உன்னை நான் வணங்குகின்றேன் புஷ்கல கோத்திரத்தில் பிறந்தவனே தரித்த ரோமம் உடையவனே உன்னை வணங்குகிறேன் அகன்ற தாடை உடையவனே ஜடாமுடி தரித்தவனே அகன்ற கண்களும் ஒட்டிய வயிறுமாக பயங்கரமான தோற்றம் உடையவனே உன்னை வணங்குகிறேன் சூரிய புத்திரனே சூரியனுக்கு பயத்தை கூடியவனே மெதுவாக நடப்பவனே நீண்ட தவாத்தால் வருந்திய தாகம் உடையவனே யோகத்தில் இழைத்து நிற்பவனே உன்னை வணங்குகிறேன் ஞானக்கண் கச்சியகுமாரனாகிய சூரியனின் புத்திரனே உன்னை வணங்குகிறேன் சனி பகவானே நீ கருணை காட்டினால் உன்னுடைய அன்புக்கு பாத்திரமான மனிதன் மகாராஜனாகின்றேன் யாரை சேனை படைகளும் அந்தஸ்தும் பெறுகிறேன் அதே போல உன்னுடைய கோபத்திற்கு உன்னுடைய கோபத்திற்கு ஆளாகின்றவன் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அக்கணமே எல்லாவற்றையும் இழந்து பரமதரித்திரனாகி விடுகின்றான் சனி பகவானே தேவர் அசுரர் மனிதர் ஆயினும் சித்தர் வித்தியாதர் உரகர் ஆயினும் அவர்கள் எதிலும் அல்லர் ஆயினும் அவர்கள் மேல் உன் பார்வைப்பட்டுவிட்டால் அவர்கள் வேரோடு அழிந்து போகிறார்கள் ஆகையால் நீ அனுகிரகம மூர்த்தியாக கருணைக்கண் கொண்டே நீ பார்க்க வேண்டும் உன்னை தொழுது சேவை செய்கின்ற பாக்கியத்தை அளிக்க வேண்டும் என்று தசரதன் வேண்டினான் மகாபகவானும் பயங்கரமானவனும் கிரகங்களுக்கு அரசனுமாகிய சனி பகவானின் இந்த சோத்திரத்தை கேட்டு மகிழ்ந்து அடைந்தவனாக ராஜ ராஜேந்திரா உன்னுடன் நான் பிரியமுள்ளவனாகிவிட்டேன் உன்னுடைய சோத்திரம் எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது உனக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் கேள் தருகிறேன் என்றான் அதைக் கேட்ட தசரதன் ஏ சௌரி இன்று முதல் யாருக்கும் துன்பம் அளிக்கக்கூடாது தேவர் அசுரர் மனிதர்களானாலும் பறவைகள் விலங்குகள் ஊர்ந்து செல்லும் ஜந்துக்களானாலும் எவருக்கும் தீங்கு செய்யாதே அதைக் கேட்ட சனி பகவான் ஏ ராஜனே நீ கேட்ட வரம் சரியானது தான் ஆனால் ஒரு நிபந்தனை நீ இப்போது கூறிய சோத்திரத்தை படிப்பவர் யாரானாலும் ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு தடவையேனும் பாராயணம் செய்து வருபவர் எவரானாலும் அவர் அக்கறமே என்னால் உண்டாகும் பேடைகளிலிருந்து விடுபடுவார் உளுந்து எள்ளு முதலியவற்றை உரிய தட்சணையோடு தானம் செய்பவர்கள் கரிய நிற பசுவை தானமாக கொடுப்பவர் என்னுடைய நாளான சனிக்கிழமையில் நீ கூறிய இந்த சோத்திரத்தைச் சொல்லி பூஜை செய்த பிறகும் இந்த சோத்திரத்தை ஜபித்து கொண்டிருப்பவர் ஜபித்தபடி என்னை நமஸ்காரம் செய்பவர்கள் நான் ஒரு நாளும் துன்புறுத்த மாட்டேன் என்று கூறினான் இந்த சோத்திரமும் நீண்ட ஆயிலும் நல்ல புத்தியும் அளிப்பதோடு சகல கிரக தோஷங்களிலிருந்தும் விடுதலை அளிக்கக்கூடியது இதை போன்ற புனிதமான சோத்திரம் பூலோகத்தில் வேறு எதுவும் கிடையாது हर हर शंकर जय जय शंकर शंकर कामकोडी संकर।